பூரி ரொம்ப பிடிச்சவங்க இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நார்மலாக எப்போதும் கிழங்கு இல்லாமல் இந்த தடவை கொண்டக்கடலை வச்சு குருமா வச்சு ட்ரை பண்ணி பார்க்கலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. நமக்கு தேவையான அளவு எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் ரவை சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. மைதா மாவு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் சேர்ப்பேன், எப்போதுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சேர்க்குறப்ப எவ்வளோ நேரம் ஆனாலும் அப்படியே சாஃப்டாக ரொம்பவே சூப்பராக இருக்கும். கொஞ்சம் வெது வெதுப்பான பால் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். இந்த பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைறீங்க. ரொம்ப தண்ணி ஊற்றி பிசறிட்டிங்கன்னா அதிகமாக தண்ணி ஆகிடும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி பிசறி எடுத்துக்கலாம். பிசறி எடுத்தாச்சு. இந்த பதத்துக்கு பிசைத்திக்கோங்க நல்லா. இந்த பாருங்க, கை வச்சா இந்த மாதிரி இருக்கணும். நம்ம நார்மலாக தேய்க்க போகிறதில்ல, கட்டையில் வச்சு தான் ப்ரெஷ் பண்ணி போட போகிறோம். இந்த மாதிரி சப்பாத்தி கட்டை, பூரி கட்டை தான் இது. இந்த கட்டையை எடுத்துக்கோங்க. இது மாதிரி குட்டி குட்டி உருண்டையாக உருட்டிக்கோங்க. உருட்டி இந்த மாதிரி லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்படி எண்ணெய் அப்ளை பண்ணல அது மாதிரி இல்லைன்னா எண்ணெய் கவர் இருந்தால் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இருக்கிற சப்பாத்தி மாவு ஃபுல்லாக நம்ம இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் குட்டியாகவும் இல்லாமல் இந்த பதத்துக்கு எடுத்து தேய்ச்சி வச்சுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லா எண்ணெய் காஞ்சி வரட்டும். நல்லா காஞ்சி வந்ததுக்கப்புறம் நம்ம போட்டுடலாம். தேய்ச்சி வச்சுருக்கிறத போட்டுடலாம். இந்த பாருங்கள், சூப்பராக உப்பி வந்திருக்கு. நம்ம இந்த உப்பி வந்தது இப்படியே இருக்கிறதுக்கு தான் நம்ம ரவை இந்த கார்ன்ஃப்ளவர் மாவெல்லாம் சேர்த்துருக்கோம். நம்ம எவ்வளோ நேரம் ஆனாலும் ஹோட்டல் ஸ்டைலில் அதே மாதிரி அப்படியே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends, thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.